எங்களோட குளத்துக்கு முப்பத்தாறு லட்சம் மீன் குஞ்சு விடலாம். இந்த முப்பத்தாறு லட்சம் மீன் குஞ்சையும் விடுவோமா இருந்தால் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது தொழிலாளிகளுக்கு கூட சுய தொழில் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்.
இந்த மீன்பிடி வளத்தை மையமாக வச்சு எத்தனை குடும்பங்கள் அல்லது எத்தனை கிராமங்கள் மட்டும் வாழினம்?
நாங்கள் இடம்பெற முதல்ல ரெண்டு முறையாக தொழில் செய்த நாங்கள் ஒன்று வந்து மீன் ஆறு மாதம் மீன் படும், தண்ணி வற்றி வயலுக்கு தண்ணி திறந்து போகிற காலத்தில் தொகையாக மீன் படுற காலத்தில் மீன் பிடியையும் இலங்கையிலேயே கருவா ஏலம் கோப்பி எல்லாம் வந்து இந்த இரணைமடு குளக்கரை ஆண்டின பிரதேசத்தில் தான் நல்லா வரும்னு சொல்லி.
என்னென்ன மீன் இனங்கள் வளர்க்குறீங்கள் இந்த குளத்துக்குள்ள?
மூன்று கிராமம் நாலு கிராமத்துக்கு ஒரு வியாபாரி. அவைகளுக்கு நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ அவைகள் கேட்குற மீனை கொடுத்து மிச்ச மீன் அவ்வளவுமே பேலிய கூட நிட்டம்பு அப்படி கொழும்பு மார்க்கெட்டுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம்.
வடக்கின் குறிப்பிடத்தக்க வளங்களில் ஒன்று இரணைமடு நீர்த்தேக்கம். இந்த நீர்த்தேக்கத்தின் கீழே விவசாய நிலங்கள் மட்டுமின்றி நன்னீர் மீன்பிடித்தல் தொழிலும் நன்றாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த காணொளி இரணைமடு நன்னீர் மீன்பிடி தொழில் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை அழைத்து வரப்போகிறது. இங்கு கிராமங்களுக்கிடையிலே பேதங்களின்றி மாவட்டங்களுக்கிடையிலே பேதங்களின்றி நன்னீர் மீனவ சங்க அமைப்புகள் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து மேற்கொண்டு வருகிற நன்னீர் மீன்பிடித்தல் தொழில் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்கள் மட்டுமின்றி அந்த சங்கங்களினூடாக சமூகத்தை நோக்கி பராதீனப்படுத்தப்படுகிற சமூக மட்ட விடயங்கள் தொடர்பிலும் இந்த காணொளி கவனத்தினை செலுத்துகிறது.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்த சங்கம் அரசாங்கத்துக்கு கீழே பதிவு செய்யப்பட்டு ஒரு உள்நாட்டு மீன்பிடி பிரிவாக இயங்கி வந்தது. அந்த டைமில் ஒரு பதினாறு பேரோடு இருந்த ஒரு இந்த மீனவர் அமைப்பானது தற்போது மீள்குடியே இந்த நாட்டின் அசாதாரண சூழ்நிலைக்கு பின்னர் வந்து மெல்ல மெல்லமாக சிறிய முன்னேற்றங்கள் பாதையில் போய் ஒரு குறிப்பிட்ட அளவு மீன் குஞ்சுகளை நாங்கள் நாங்களே மீன் குஞ்சுகளை காசு கொடுத்து விலை வேண்டி அதை இந்த குளத்துக்கு விட்டு மற்றும் அந்த ஆஸ்திரேலியன்ற ஒரு சிங்கி இறால் என்று சொல்கிற குளத்தில் வாழ்கிற ஒரு இறால் இனத்தையும் விட்டு அதையும் பிடிச்சி எங்களோட தொழில் முறையை கொண்டு போகிற டைமில் எங்களுக்கு இந்த குளத்தில் பெருந்தொகையான அங்கத்தவர்களை இணைக்கி இணைச்சி இந்த மீன் பிடியை விரிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருந்தது. அதற்கமைவாக நாங்கள் ஒரு ஒவ்வொரு வருஷமும் ஆறு பேர் இல்லாட்டி நாலு பேர் இல்லைண்டா பன்னெண்டு பேர் அப்படி கிராமத்தில் இருந்து கிராமங்கள்ல இருந்து மாவட்ட ரீதியாக இப்போ கிராம சேவையாளரோ இல்லாட்டி எங்களோட சங்கத்தால் இல்லை கிராமத்தில் இருக்கிற அமைப்புகள் இவர் எந்த ஒரு தொழில் வாய்ப்பும் இல்லாமல் வறுமைக்கோட்டுக்குள்ளே இருக்கிறார் என்று இனங்காணப்பட்டால் அவருக்கான அங்கத்துவ பதிவு வழங்குகிற செயற்பாடு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சுய தொழில் கொடுக்குறதுன்ற பேரில் அவைகளுக்கான ஒரு அங்கத்துவர் பதிவுகளை கொடுக்குறது என்ற பேரில் இன்றைக்கு இருநூற்றி ஐம்பத்தாறு மீனவரை கொண்ட ஒரு சங்கமாக வளர்ந்து நிற்கிறோம். அதை தாண்டி இப்போ முதல் வந்து சில நடைமுறைகள் சங்கத்துக்குள்ளே இருக்கையில் இப்போ எப்படின்னு சொன்னால் ஒரு மீன்பிடி தொழிலில் சங்கத்துக்கு கட்டுப்பட்டு இயங்குகிற அங்கத்தவர் மரணிக்கிற பட்சத்தில் அவருக்காக நாங்கள் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா அந்த குடும்பத்துக்கான அடுத்த அந்த குடும்பத்தை கொண்டு போகிறதுக்காக ஒரு இதாக உதவியாக நாங்கள் கொடுக்குறோம் மானியமாக. அதை தாண்டி அவர் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு வைத்திய ச ஏதாவது ஒரு மருத்துவ ரீதியான பிரச்சனை நோய்வாய்ப்படுவாருண்டா அவருக்கு பதினைஞ்சாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கடன் வழங்குவோம். அதை தாண்டி முப்பது ரூபா பத்து ரூபான்னு சொல்லி ரெண்டு பிரிவாக ஒரு அங்கத்தவருக்கு நாங்கள் சேமிப்பு ஒன்று செய்கிறோம். நாங்கள் அந்த பணம் வந்து எப்படின்னா பத்து ரூபா பணம் வந்து வருஷத்தில் ஒருக்கா எடுத்து அவைகள் கிறிஸ்தவருக்கு கிறிஸ்தவ கொண்டாட்டத்துக்குமாகவும் சைவ மக்களுக்கு இந்து மக்களுக்கு பொங்கல் தினத்துக்கும் அந்த காசு நாங்கள் பேங்கில் போட்டு வருஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கொடுக்குறோம் நாங்கள் ஒரு தொகை. அதை தாண்டி இருபது ரூபா காசு இப்போ இளம் பிள்ளைகள் இள இளம் மட்டங்கள் இப்போ என் அப்பா தொழிலாளியாக இருந்தால் சில நேரம் நான் ஓஎல் எழுதி போட்டு ஏஎல் படிக்காமலுக்கு சில நேரம் எனக்கு ரிசல்ட்ஸ் காணாதுன்னா நான் தொழிலுக்கு வர வேண்டி இருந்தால் அவரை நாங்கள் முன்னுரிமையாக எடுக்கிறோம் நாங்கள் அங்கத்தவராக. அந்த டைமில் இப்போ அவரை ஒரு இருபது ரூபா அந்த சேமம் வந்து அவருக்கு ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் சில நேரம் அது பெருந்தொகையாக இருக்குன்றதால அப்படி ஒரு சேமிப்பு செய்கிறோம்.
அதை தாண்டி சொல்லணும்னா இப்போ அங்கத்தவருக்கான நிறைய நன்மை தீமைகள் எல்லாத்தையுமே கண்டு கிராமத்துக்கு உள்ள சகலவிதமான பொது வேலைகளும் நாங்கள் இப்போவும் ஈடுபட்டு செய்து கொண்டு தான் இருக்கிறோம். இது இப்போ கிராம மட்டத்தில் போய் கேட்டாலும் சரி, இல்லை மாவட்ட அரசாங்க அதிபரை கேட்டால் கூட இப்போ எங்களோட மீனவர் சங்கத்தில் இப்போ சேவை எப்படியானதுன்றது மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து அனைத்து அரசு உத்தியோகத்தருக்கும் தெரியும். இதை விட இப்போவும் நாங்கள் யோசிச்சிருக்கிறோம், எங்களோட குளத்துக்கு முப்பத்தாறு லட்சம் மீன் குஞ்சு விடலாம். இந்த முப்பத்தாறு லட்சம் மீன் குஞ்சையும் விடுவோமா இருந்தால் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது தொழிலாளிகளுக்கு கூட சுய தொழில் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம். அதை தாண்டி ப படிப்பு இல்லாமலுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இப்போ வீண் விரயமான முறையில் தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுறவர்களுக்கு கூட ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நிறைய நூறு விதமான சாத்தியம் இருக்குது. அதை தாண்டி இங்கே வந்து இப்போ முல்லைத்தீவு கிளிநொச்சியில் வேறு கிராமன்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் ஒரு வேலை செய்திருக்கிறோம். இங்கே இருந்து தருமபுரத்தில் இருந்து பாரதிபுரம், மலையாளபுரம், வசந்த நகர், இந்துபுரம், கொக்காவில், திருமுருகண்டி, திருவையாறு, சாந்தபுரம், அம்பாள் நகர், மகளிர் திட்டம் என்று சொல்லி கனாம்பிய குளம் என்று இவ்வளோ இடத்துல இருக்கிற நபரும் வந்து எங்களோட சங்கத்துக்குள்ளே அங்கத்தவராக மீன்பிடியில் ஈடுபடுறாங்க. ஆனால் சங்கத்துக்குன்னு நிறைய கட்டுப்பாடுகள் வச்சுருக்கிறோம். எப்படின்னு சொன்னால் இப்போ சங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட வளம் மட்டும்தான் பயன்படுத்தலாம். அதை தாண்டி அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட தங்கூசி வலையோ இல்லை சின்ன வலைகளோ போட்டு அவர் மீன் பிடிப்பாருண்டா முதல் தடவை அவருக்கு இருபத்தையாயிரம் ரூபா தண்டம் மட்டும் வச்சுருக்கிறோம். மற்றது ரெண்டு அங்கத்தவருக்கு இடையில் கைகலப்பில் ஈடுபட இயலாது. ஈடுபட்டால் அவர் பத்தாயிரம் பத்தாயிரம் ரெண்டு பேரும் கட்டணும். அதை மீறி போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை நீதிமன்றத்துக்கு சங்கத்தை மீறி போகணும்னு சொன்னால் அவைகள் ரெண்டு பேருமே அந்த நீதிமன்ற வழக்கு முடியும் மட்டும் குளத்துக்கு இறங்க இயலாது. அதுகளை நாங்கள் ஒரு தனியாக ஒரு ஜாப்பாக உருவாக்கி வச்சுருக்கோம். என்னென்னா நாங்கள் தண்ணிக்குள்ளே போய் தொழில் செய்கிறோம். நாங்கள் இப்போ எந்த வள்ளத்துக்குள்ளே ஒரு பிரச்சனைன்னு சொல்லிக்க பக்கத்தை வாரவர் தான் என்னைய காப்பாற்றணும். அப்போ பகையும் வன்முறையும் இருந்தால் இந்த காலத்தில் உள்ள இளைஞர் உங்களுக்கு தெரியும் நடக்கிற கிராமங்களுக்கு நடக்கிற பிரச்சனை. அப்போ இப்படி ஒரு கட்டுப்பாடுகள் இல்லைன்னு சொன்னால் குளத்தில் ஒற்றுமை இருக்காது. மற்றது பெரியாக்களுக்கான மரியாதை கிடைக்காது. இப்போ ஒரு ஐம்பது வயது நபரை இப்படி ஒரு நாங்கள் அந்த கைகலப்பு பிரச்சனைக்கெல்லாம் இப்படி அந்த சரியான தீர்வு இல்லைண்டா சில நேரம் ஒரு இருபது வயசு இளம் புள்ள அவருக்கு கை நீட்டுற செயற்பாடும் இருக்கலாம். அது நீதிமன்றத்தில் பார்க்குற பிரச்சனை தானே, அது வருஷ கணக்கு எடுக்கும், நாங்கள் அடிப்போம்ன்ற ஒரு பக்கம் வரும். மற்ற பதிவில்லாத அங்கத்தவர்கள் இந்த வள்ளத்தில் குளத்துக்கு போக இயலாது. மற்றது இப்போ சட்டவிரோதமான முறையிலான மீன்பிடிகளில் ஈடுபடுறதோ இல்லை பதிவில்லாத அங்கத்தவரை கொண்டு போய் மீன்பிடியில் ஈடுபடுற செயற்பாடோ எதுவுமே செய்கிறதுக்கும் நாங்கள் முழுமையாக தடை விதித்து வச்சிருக்கிறோம்.
எங்களோட இந்த குளம் வந்து இரணைமடு கிராமிய நன்னீர் மீன்பிடி சங்கமானது வந்து ஒவ்வொரு வருடமும் அதாவது வந்து குளத்தின் வான்கட்டுன்றது அணைக்கட்டுன்ற உயரம் கூட்டியிருக்கிறதாலையும் ஜனவரி மாதம் இந்த குளம் என்றைக்கு வான் பாயுதோ அன்றிலிருந்து காலப்போகம் அதாவது சிறுபோக நீர் திறந்து விட மட்டும் இங்கே மீன்பிடியில் ஈடுபட முடியாது. ஏனென்றால் இப்போ குளம் வான் பாய்ஞ்சதோடு அந்த குளத்தின் நீர் மட்டத்தை அப்படியே பூட்டி வச்சிருவாங்க. அந்த தண்ணி இருக்கும். அதை அதுக்கு பிறகு அந்த தண்ணி திறந்து விடுறேன்டா காலப்போகம் நெற்செய்கைக்கு திறந்து விடும் பொழுது தான் எங்களுக்கான தொழில் ஆரம்பமாகும். இப்போ வந்து இந்த குளத்தில் விடுபட்டிருக்க மீன் குஞ்சு மீன் பெரிய மீன் எல்லாம் காடுகள் ஏறி இருக்கிறதுனால அந்த காட்டுக்குள்ளே விட்டு குப்பை கூளத்துக்குள்ளே எங்களோட மீன்களை பிடிச்சி கொள்ள முடியாது. அதை விட இன்னொன்று காட்டு விலங்குகள் முதலைகள்ன்ற அட்டகாசத்தாலையும் எங்கள்ட முழு சொத்து இதுவுமே அழிஞ்சு போயிடும் வலையில் விட்டாலும். அதனால் எங்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் இருந்து மே மாதம் மட்டும் தொழில் முற்றாகவே பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். இந்த காலப்பகுதியில் நாங்கள் அரசு அரசாங்க நிறுவனங்களோட உதவிகள் கேட்குறது ஒரு சிலர் தருவாங்க, சில நேரம் அது கிடைக்கப்பெறாது. கிடைக்கிற பொருளும் எங்களுக்கு போதியதாக இருக்காது.
அ, கிட்டத்தட்ட இந்த மீன்பிடி வளத்தை மையமாக வச்சு எத்தனை குடும்பங்கள் அல்லது எத்தனை கிராமங்கள் மட்டும் வாழினம்?
இது இந்த இதை வச்சு இரண்டு மாவட்டத்தை உள்ளடக்கி இரண்டு சங்கம் இருக்கிறது. இந்த கரையில் ஒன்று, அந்த எதிர் சைட்டில் ஒன்று இருக்குது, கிழக்கு கரையில் உண்டு. இருநூற்றம்பது தொழிலாளிக்கிட்ட மீன் பிடியில் ஈடுபடுறவர்கள், அந்த அதை வச்சு வியாபாரம் செய்பவர்களும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகளும் இருக்கிறாங்க இரண்டு பகுதியிலையும். அதை விடையும் இப்போ வெளியூருக்கு ஏற்றக்கூடிய வாகன வசதிகளும் கொடுக்குறது நாங்கள். ஆனால் இப்போ வந்து இந்த ஐந்து ஆறு மாத கால வரைக்கும் எந்த ஒரு வியாபாரமும் எங்களுக்கு மட்டுமில்லை, இந்த மீனை பெற்று விற்கிற வியாபாரிக்கு மீன் போதாமல் இருக்கும். அதனால் இப்போ உள்ளூர் வியாபாரிக்கு நாங்கள் இதில் வர மீன் இன்றைக்கு நூறு கிலோ வந்தால் பிரித்து கொடுத்தா ரெண்டு மூன்று கிலோ மீன் கொடுக்குற நேரம் அவற்றை வாழ்வாதாரமும் பாதிக்கப்படும்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பது பழமொழி. அதற்கமைய தங்களுடைய செயற்பாடுகளின் மூலமாக முன்னுதாரணமாக திகழ்கிற இவர்களுடைய கதைகள் நம் சமூகத்திற்கான கதைகள். மீன் குஞ்சுகளை தெரிவு செய்தல், குறித்த காலப்பகுதியில் மீன் குஞ்சுகளை குளத்தினுள்ளே விடுதல், அந்த மீன் குஞ்சுகள் பெரிய மீனினங்களாக வருகின்ற வரைக்கும் அவற்றை பாதுகாத்தல், அது மட்டுமன்றி உரிய காலத்தில் அறுவடை செய்தல், அறுவடை செய்கின்ற போது அங்கு கடைபிடிக்க வேண்டிய விடயங்கள், சந்தைப்படுத்தல், சந்தைப்படுத்தல் மட்டுமன்றி இந்த காலப்பகுதியில் அவர்கள் எதிர்கொள்ளுகின்ற சவால்கள் என்று சொல்லி பல விடயங்கள் இங்கே அழைத்து வரப்படுகின்றது.
அப்ப இந்த மீன் பிடிக்காத காலப்பகுதியில் உங்களோட வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் என்ன தொழில் முயற்சியில் ஈடுபடுற நீங்கள் என்ன செய்கிற நீங்கள்?
நாங்கள் வேறு எதுவும் பெருசாக ஈடுபடுற குறைவு தான். இப்போ ஏன்டா எங்களுக்கு போதிய அளவு இந்த வயற்காணிகளோ இல்லை விவசாய மேட்டு நில காணிகளும் இல்லை. அதால் வச்சு நாங்கள் நாளாந்தம் இந்த குளத்தை பாதுகாக்கணுமென்ற ஒரு முட்டுக்கட்டையிலே நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் விட்டுக்க மீன் குஞ்சுகளை நாங்கள் அதை பாதுகாக்காட்டி இப்போ நாங்கள் நாலஞ்சுக்கு மேற்பட்ட வலையில் கொண்டு தான் மீன் பிடியில் ஈடுபடுறோம். இப்போ இதை சூறையாட நினைச்சவங்கெல்லாம் சின்ன கண் வலையில் கொண்டு போய் போட்டு பிடிச்சி அந்த வளத்தை அழிச்சிட்டாங்கன்னா நாங்கள் அந்த தொழில் செய்கிற காலத்தில் கூட எங்களுக்கு அதுக்கான தொழில் இதுக்கான மீன் இருக்காதுங்க. அதனால் நாங்கள் நாளாந்தம் ஒரு முப்பது பேராவது தொழிலுக்கு சென்று தான் வர்றது.
இந்த குளத்துக்கு கீழே எத்தனை நன்னீர் மீன்பிடி அமைப்புகள் இயங்குது?
இரண்டு இருக்கிறது, இரண்டு சங்கம் இருக்கிறது. ஒன்று அழகாபுரி கரைச்சி கிழக்கு சங்கம், ஒன்று வந்து இரணைமடு கிராமிய மீனவர் அமைப்புண்டு இருக்குது. இதில்
இந்த ரெண்டு சங்கத்துக்கு கீழே என்ன மாதிரி இப்போ இந்த மீன் குஞ்சு நீங்கள் குளத்துக்கு விடுறதா இருக்கும், எந்த காலப்பகுதியில் விடுவீங்க, எவ்வளோ காலம் எடுக்கும், அது சார்ந்த விஷயங்கள்?
இப்போ ஒரு மீன் குஞ்சு நாங்கள் இருப்பு செய்கிறோண்டா இப்போ அந்த குளம் வான் பாய்ந்து முடிகிற கட்டத்தில் நாங்கள் இருப்பு செய்தால் தான் அந்த மீனை வந்து நாங்கள் ஒன்பதாம் மாதம் எட்டாம் மாத காலப்பகுதியில் பிடிக்கலாம். அந்த நாலஞ்சுக்கு படக்கூடிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு வரும். அதில் இந்த தண்ணி சில நேரம் கூடுதலாக நெற்செய்கை துறந்து விடும் பொழுது இந்த மீன் குஞ்சுகள் சில சில குண்டுகள்லையும் விடுபட்டு செத் இறக்குற நேரமும் வரும். அந்த நேரம்லாம் நாங்கள் சின்ன மடிகளை கொண்டு பிடிச்சி திரும்பியும் தண்ணிக்குள்ளே விடுறோம்.
இப்போ மற்ற குளங்களோட ஒப்படைக்க நாங்கள் வந்து ஒவ்வொரு மாதமுமே இந்த பருவம்ன்ற பருவ நாள்ன்ற நாள் நாங்கள் யாருமே மீன் பிடிக்க எந்த தொழிலாளியும் குளத்துக்கு விடுறதில்லை. அன்றைய நாள் நாங்கள் என்ன செய்கிறோம் நாங்கண்டா எங்களோட கட்டடத்தில் இருந்து மற்றது கிராமத்தில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையம் உட்பட நேசேரி பள்ளிக்கூடங்கள் கோயில்கள் எல்லாமே நாங்கள் வந்து சிரமதானம் என்ற பேரில் அதுகளை துப்புரவு செய்கிறோம் நாங்கள். அது இந்த இந்த முறை நாங்கள் இப்போ விளையாட்டுக் கழக பிள்ளைகளையும் கேட்டிருக்கிறோம், பொடிகளையும் எங்களோட இணைஞ்சி மாதம் மாதம் இந்த ஒரு பொது செயற்பாடை செய்யணும். எங்களோட கிராமம் நாங்கள் தான் இதை வச்சிருக்கணும், அரசாங்கம் எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் செய்து தரும்னு எதிர்பார்க்கக்கூடாதுன்ற ஒரு ரீதியில் இப்போ அதை முன்னெடுத்து வாரோம். இப்போ அதை விட சொல்லணும்னா எங்களை நாங்கள் இடம்பெற முதல்ல ரெண்டு முறையாக தொழில் செய்த நாங்கள் ஒன்று வந்து மீன் ஆறு மாதம் மீன் படும். தண்ணி வற்றி வயலுக்கு தண்ணி திறந்து போகிற காலத்தில் தொகையாக மீன் படுற காலத்தில் மீன் பொடியையும் மீ தண்ணி குளம் நிரம்பின மாதங்களில் வந்து வயல் அல்ல இல்லாட்டி போனால் இந்த தோட்டம் மற்றது மாடு ஆடு கூடுதலாக வளர்த்துனாங்க. இப்போ நாங்கள் சின்னனாக இருக்கிற காலத்தில். இன்றைக்கு அவ்வளோ காணியுமே வந்து வன இவங்க நீர்ப்பாசன திணைக்களத்துக்குள்ள அந்த குளம் பெருப்பிச்சதால் போனதால் அந்த காடுகளை துப்புராக்க விடாமல் வச்சிருக்கிறாங்க. அப்படி அந்த காணிகள் எங்கள்கிட்ட இருந்தால் கூட அதை கூட நாங்கள் திரும்பவும் இப்போ இந்த மாதமெல்லாம் நாங்கள் இப்போ இதில் தண்ணி நிற்கிற மாதிரிக்கு இப்போ இதே மாதிரி நான் எங்களுக்கு துப்புராக்க திரும்ப அனுமதி கொடுத்தா நாங்கள் இவ்வளோ எங்களோட பழைய காணி எவ்வளோ துப்புராக்குன்னா நாங்கள் மூன்று மாதத்தில் நெல்லை வெட்டுவோம். அதுக்கு பிறகு கச்சாம் போடலாம், இல்லை வெங்காயம் செய்யலாம். இந்த முன்னுக்கு ஒரு காணியோட அப்படி இருந்தும் துப்புராக்கி அதில் நீங்கள் போவைக்க பார்க்கலாம், கஜிவும் கருவாவும் வச்சுருக்குறோம். அப்போ அந்த நேரமே வெளிநாடுகளில் கதைச்சி எங்களோட அந்த பண்ணையை நடத்தின தமிழேந்தி ஐயான்றவர் வந்து நீங்கள் வரைக்கும் பார்த்துருப்பீங்க, ரெண்டு சைட்டும் ஒரு பாம்பு கிடக்கும். அது வந்து முதல் பெரிய ஒரு அழகாக இருந்த ஒரு பாம்பு. அந்த பாம்பு வந்து பாம்புலேயே அவங்க அந்த நேரம் ஆராய்ச்சியில் ஜோதிச்சு சொன்னவங்க இலங்கையிலேயே கருவா ஏலம் கோப்பி எல்லாம் வந்து இந்த இரணைமடு குளக்கரையாண்டின பிரதேசத்தில் தான் நல்லா வரும்னு சொல்லி கப்பு நெல்லி, அந்த இந்தோனேசியாவோட கப்பு நெல்லி, விளாத்தி எல்லாம் பெரிய பெரிய இதுகள் கொண்டு வந்து தான் அவ்வளவும் வச்சுருக்குறாங்க. இன்றைக்கு அது ஒரு பயன் இல்லாமல் கிடக்கு. அப்படியே இடங்கள் வளங்கள் எல்லாம் இருக்குது. சரியான உத்தியோகத்தர் கவனவீன குறையால் நாங்களும் இருந்த அளவு குரல் கொடுத்து கேட்டுக்கொண்டே தான் இருக்கிறோம். கேட்காத ஆட்கள்ன்ட்டு யாருமே இல்லை. கிட்டடியிலையும் ஜனாதிபதியோட மாவட்ட அமைப்பாளர் வந்து எங்களோட சந்தித்து கதைச்ச நேரமும் கதைச்சிருக்கிறோம். எங்களோட பாராளுமன்ற மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரோடையும் சந்தித்து கதைச்சிருக்கிறோம். எங்களுக்கு இந்த காணிகளை விடுவிச்சு தந்தால் ரெண்டு வகையாக நாங்கள் இந்த தொழிலை முன்னெடுத்து செல்லலாம்ன்றதில் நாங்கள் சரியான முறையில் இருக்கிறோம். இதுக்கு இப்போ சம்மந்தப்பட்ட ஆக்களோட கதைச்சு ஏதாவது நடைமுறை சா நடைமுறைக்கு சாத்தியப்படக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் இப்போ இப்போ எங்களை தேடி வந்த உங்களையும் இதை ஒரு வேண்டுகோளாக முன்வைக்கிறேன்.
என்னென்ன மீன் இனங்கள் வளர்க்குறீங்க இந்த குளத்துக்குள்ள?
இதில் கூடுதலாக பிரதான இதாக திலாப்பியா தான் இருக்குது. மற்ற கட்லா, ரோகு, மிரியாலண்டு வேறு என்ன அதை விட இப்போ நன்னீர் இறாலண்டு ஒன்று இருக்கிறது. அது வந்து இப்போ டிவிரோனும் விடும், எங்களோட அரசா இதுவும் விடும். டிவிரோனுக்கு தான் அதுக்கு பொறுப்பாக அவையில் குஞ்சு ஸ்டோக் செய்து மீன் அந்த இறாலை ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறாங்க.
சரி, இப்போ நீங்கள் தொழிலில் ஈடுபடுற காலத்தில் ஒரு தொழிலாளிக்கு சாதாரணமாக எத்தனை கிலோ மீன் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்? என்ன மாதிரி அந்த வள விவரங்கள்?
அது இன்றைக்கு நூறு கிலோவும் படும். இப்போ நான் சொன்ன காலப்பாயில் ரெண்டு கிலோ இருக்கும். இன்றைக்கு நாங்கள் ரெண்டு பேர் தொழிலுக்கு போய் ஏழு கிலோ மீன் தான் வந்திருக்கு. அதில் எங்களுக்கு வலை கடன் எல்லாம் கழிச்சா நானூறுரூவா தான் விழும். நானூறுரூவாண்டா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா, ஆய ஆளுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா. அந்த வலை இறக்கி ஏற்றுறதுக்கே எங்களோட நாங்கள் ஐம்பது துண்டு வலை ஒரு ஆளை இறக்கி ஏற்ற விட்டால் கூடயும் அவருக்கு ஐயாயிரம் ரூபா சம்பளம் போகும். மூன்று பேர் சேர்ந்தால் தான் அதை இறக்கி ஏற்றுறதும். அப்போ அந்த அடிப்படையிலலாம் எங்களுக்கு இப்போ கை நட்டத்தில் தான் தொழில் போகுமே தவிர முதலண்டு எதுவும் வராது.
மற்ற இன்னும் ஒன்று சொல்லணும் என்னென்னா, இப்போ எங்களோட குளத்தில் வந்து நாங்கள் ஒரு ஆறு ஏழு வகையான மீன் இனங்களை வந்து உற்பத்தி செய்து வளர்த்து அறுவடை செய்து வரோம். அதில் பூர்வீகமாக இப்படி இப்போ அந்த ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து தூய தமிழில் சொல்கிறோன்னா ஜப்பான் மீனுன்னு சொல்கிற சிலாப்பியா, நைலோட்டியான்ற ரெண்டு இனங்களும், அதை தாண்டி இப்போ நாங்கள் இப்போ இந்த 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 காலத்தில் நாங்கள் இப்போ ஒரு பத்து வருஷமாக உற்பத்தி செய்கிற மீன்களுக்குள்ள இந்தியன் ரோகு, கட்லா, கோல்டன், மிருகால், புலாங்கு, மற்றும் ஒட்டி, உழுவை, பெட்டியான் அப்படி சொல்கிற ஒரு பத்து வகையான மீன் இனங்களும், மற்றது இறாலுன்னு சொல்கிறது அந்த முதல் சொன்ன மாதிரி அந்த ஆஸ்திரேலியன் இறால், அது அவங்கள ஆஸ்திரேலியாவுக்காக தான் ஏற்றுறாங்க. அந்த இறால் குஞ்சு வந்து அவையெல்லாம் கொண்டு வந்து விடுறீன்னா அதை பிடிச்சி கொடுக்குறதுக்கு மட்டும் எங்களுக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா கிடைக்கிது. அவங்களோட நாட்டில் அது ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா, கொழும்புல மூவாயிரத்தி அறநூறுரூவா. ஆனால் இப்போ அவையிலே கொண்டு வந்து அந்த இறால் குஞ்சை விடுறதால அவையில் கேட்குற விலைக்கு நாங்கள் பிடிச்சி கொடுக்க வேண்டி இருக்குது. ஆனால் இடம் எங்கட நீர்வளம் எங்கடையா இருந்தாலும் அந்த இதை பொருளை கொண்டு வந்து தண்ணிக்க விடுறது அவையலான்றபடியாக அவையில் சொல்கிற விலைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்றது இப்போ இன்னொன்று சொல்லணும்னா, இப்போ இறாலுன்ற வருஷம் வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் அந்த இறால் வந்து வலையில் பிடிபடும். ஒரு வருஷத்துக்கு கல்லரும் பிடிக்காமல் பார்க்கணும். மற்றது இப்போ சின்ன வலைகளை போட்டு அதை அழிவடைஞ்சால் இப்போ உதாரணத்துக்கு ஒரு லட்சம் இறால் குஞ்சு விட்டால் அதில் ஆயிரத்தி அஞ்சூறு இறால் தான் உயிரோட நாங்கள் பிடிக்கலாம். மற்றது அவ்வளவுமே அது வளர்ச்சி இல்லாததான் தான் இப்போ இங்கே வந்து அந்த ஆய்வு செய்கிற ஆய்வாளர்கள கணிப்பு எங்களுக்கு வந்து ரிசல்ட் சொல்லிட்டு போகிறது அப்படித்தான். உங்களோட குளத்தில் நாங்கள் ஒரு லட்சம் குஞ்சு விட்டால் ஆயிரத்தி ஆயிரத்தி அஞ்சூறு இல்லை மின் மீறி போனால் ஒரு மூவாயிரம் இறால் தான் வளருது. ஆனால் எங்களுக்கு ரெண்டு இறால் ஒரு கிலோ இருக்கும், ஆயிரத்தி இரநூறுவா பெறுமதியாக இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு வருஷம் பிடிக்கும். ஆனால் முதல் ஒரு கணிப்பு இருந்தது அப்படின்ட்டு அரசாங்கத்தில் நெக்டாட கணிப்பு ஒன்று இருந்தது.
சிலாப்பியா மீன் இனங்களை இறால் வந்து பிடிச்சி சாப்பிட்டு மீனை அழிக்குதுன்றது. ஆனால் நாங்கள் அதை ஒரு சின்ன ஒரு ஆய்வு மாதிரி இந்த சின்ன நாங்கள் வெட்டின கிடங்களை விட்டு பார்த்தனாங்க, அப்படி ஒரு சம்பவமே இல்லை. இறாலு மீனும் ஒன்றா இருக்கு. ஆனால் எங்களோட பரப்பளவுக்கு முப்பத்தாறு லட்சம் இறால் குஞ்சும் முப்பத்தாறு லட்சம் மீனும் விடலாம். ஆனால் நாங்கள் இப்படி தான் ஆறு மாதத்துக்கு ஒரு இப்போ சிலாப்பியா வந்து மூன்றரை மாதத்தில் நாலு மீன் மூன்று மீன் ஒரு கிலோ வளரும். ஆனால் நாங்கள் எப்படின்னா மூன்று மீன் ஒரு கிலோவுக்கு மேற்பட்ட மீன் தான் பிடிக்கிறோம். கிட்டத்தட்ட போன வருஷ வெள்ளாமை காலத்தில் தண்ணி குளத்தில் வற்றி இருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிடிச்ச மீன்ற ஒரு ஜப்பான் மீன் சிலாப்பியா மீன்ற பாரம் வந்து ஏழு அறுநூறு இருந்தது. வேறு எந்த குளத்துலேயும் இல்லை, ஜெயந்தி குளத்துலேயும் எங்களோட குளத்துலேயும் தான் அப்படி அந்த மீன் வந்து வளர்ச்சி வீதம் கூடன்றது சொல்லப்படுது. அதை தாண்டி போ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எங்களோட பிடிப்பட்ட மீன்ற தொகை வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோ மீன் அறுவடை செய்திருந்தாங்க. இலங்கையில் ரெண்டாம் இடம் த இடமாக குளத்தில் மத்தியில் மீன் நாங்கள் ஏற்றுமதி செய்திருக்கிறோம். இதில் எப்படி மீனை ஏற்றுமதி செய்கிறோம்டா, இப்போ உள்ளூர் வியாபாரிகள் என்ற பேரில் இருபத்தஞ்சி முப்பது பேர் இருக்கணும். அவையல் இப்போ எப்படின்னா மூன்று கிராமம் நாலு கிராமத்துக்கு ஒரு வியாபாரி. அவையலுக்கு நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ அவையல் கேட்குற மீனை கொடுத்து மிச்ச மீன் அவ்வளவுமே பேலிய கூட நிட்டம்பு அப்படி ஒரு கொழும்பு மார்க்கெட்டுகளுக்கு நாங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். ஆனால் இப்போ உள்ளூர் வியாபாரிக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்கும் அஞ்சு ரூபா ஒரு கிலோவுக்கு நாங்கள் டேக்ஸ் அறவிடுறோம். அதே போல் வாகனத்துக்கு வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்கிற மீனுக்கும் அதே அஞ்சு ரூபா டேக்ஸ் உண்டு. நாங்கள் இப்போ ஒரு ஆறு மாத காலமாக அதை அறுவடை செய்து ஏற்றுமதி செய்கிறோம். என்னத்துக்காண்டா சில நேரம் வியாபாரிகள் மீனை ஏற்றுமதி செய்து போட்டு திருப்பி காசு அவையில் சங்கத்துக்கு போடும்போது என்ன செய்யணும்னா நானூற்றி அறுபது ரூபாய்க்கு மீனை ஏற்றுமதி செய்து போட்டு முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு போடுவீணும். போடைக்கு இப்போ மீ மீனவர் அங்கத்தவர்கிட்ட ஒரு பிரச்சனை ஏற்படும். அப்படின்னா நீங்கள் நானூற்றி அறுபது ரூபாய்க்கு வாகனத்துக்கு ஒப்பந்தம் செஞ்சுருந்தா நீங்கள் வியாபாரிக்கு தெரியப்படுத்தியிருந்தா நீங்கள் இன்றைக்கு எங்கள்கிட்ட எடுத்த மீனுக்கு நீங்கள் சங்கமே பொறுப்புண்டைக்குள்ளே எங்களுக்கு அதில் அந்த ரெண்டு மூணு தடவை நட்டப்பட்டு ஈடு செய்யலாம் போனது. அதுக்காக நாங்கள் ஒரு அஞ்சு ரூபா டேக்ஸ் எடுக்கிறோம். அதை தனி தனியாக ஒரு வங்கியில் சேமிப்பு செய்தால் இவையில் அப்படி ஒரு பிரச்சனையில் ஈடுபட்டால் அந்த காசு எடுத்து நாங்கள் அவர்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரியும். மற்றது இப்போ விரத காலத்தில் நாங்கள் இந்த மீன்பிடி சம்மந்தமாக நிறைய பாதிக்கப்படுறோம். விரத காலம் இந்த ஒன்றரை மாதம் விரத காலத்தில் தான் அதிகமான மீன் படும். ஐயாயிரம் கிலோ நாலாயிரம் கிலோ ஒரு நாளைக்கு அவ்வளோ தொழிலாளியும் சேர்ந்து பிடிச்சிட்டு வர மீனுக்கான விலை வந்து முந்நூறுரூவா இருநூற்றி எண்பது ரூபான்னு கேட்பாங்க. ஒரு ஈவ இறக்கம் இல்லாத ஒரு விலை கேள்வி ஒன்று குறைஞ்சி போய் நிற்கும். அந்த காலத்தில் மீன் படாதன்னு சொல்லி கேட்டாலும் பட்டே தான் ஆகும். அது பத்து வலையை கொண்டு போட்டாலும் ஐம்பது நூறு கிலோ மீனோட தான் தொழிலாளி வருவான். ஆனால் வாகனக்காரன் சொல்லுவான் இருநூற்றி ஐம்பது ரூபாண்டா தான் நான் அவ்வளோ ஏற்றுவேன்ட்டு. கடைசியாக கருவாடை வெட்டி போட்டு கருவாடு பராமரிக்கிறது பிரச்சனையால் இல்லை மூன்று கிலோ மீனுக்கு தான் ஒரு கிலோ கருவாடு வரும்ன்றக்க அது நட்டத்தில் தான் போய் முடியும். அப்படியே போன வருஷம் எங்களுக்கு ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா நட்டம் ஏற்பட்டது. அதனால் இப்போ நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம், இப்போ உள்ளூர் வியாபாரியவோ இல்லை வெளி மாவட்ட வாகனத்தையோ நம்பி இல்லாமலுக்கு நாங்கள் இப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் மாவட்ட ரீதியாக போய் இப்போ சங்கம் கடை போடுற நடவடிக்கையில் ஆரம்பிச்சிருக்கு. இரணைமடு மீன் மட்டும்தான் விற்பனை இருக்கும், இரணைமடு மீன் இறால் மட்டும்தான் விற்கப்படும், வேறு எந்த வத்தக்குள மீன்களும் இருக்காது. அதை தாண்டி விலை நிர்ணய விலை இப்போ நானூற்றி அறுபது ரூபாய்க்கு நாங்கள் வியாபாரிக்கு மொத்த விலைக்கு கொடுக்குறோம்னா நாங்கள் அஞ்சூறு ரூபாய்க்கு தான் விற்போம். அந்த அதில் நாங்கள் இப்போ எங்களோட மாவட்டத்துக்குள்ளே உதாரணத்துக்கு ஒரு பிரதேச சபை அந்த இதுகள் ரீதியாக இப்போ கண்டாவளை பச்சிலப்பள்ளின்னு அப்படி ஒரு கிர கிளிநொச்சி மாவட்டத்துக்கு பத்து கடை, யாழ்ப்பாணத்தில் ஒரு பத்து கடை, அப்படி முல்லைத்தீவில் பத்து கடைன்னு அடிப்போம்டா உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு நாற்பது பேருக்கு வேலை வாய்ப்பும் கொடுப்போம். ஒவ்வொரு கடையிலேருந்தும் சங்கத்துக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா வந்தால் காணும். சனத்துக்கு குறைஞ்ச விலையில் மீன் போய் கிடைக்கும், எங்களோட போசாக்கான மீனோ இறாலோ போய் கிடைக்கும் குறைஞ்ச விலையில். அதை தாண்டி வேலை வாய்ப்பு கொடுத்ததாகவும் இருக்குன்றதால இப்போ முதல் தடவையாக வடமாகாண சபை எங்களுக்கு ஒரு கடையை உண்டு. இப்போ நீங்கள் அதில் பார்த்துருப்பீங்க, இரணைமடு வான்கட்டடியில் அந்த அம்மாச்சி இருக்கிற இடத்துல எங்களுக்கு முதல் தடவையாக வடமாகாண சபையால் ஒரு கடையை உண்டு புனரமைப்பு செய்து ஒரு என்னென்னு சொல்கிறது இப்போ நவீன மீன் மார்க்கெட் ஒன்று செய்து தர போகிறோம். அதே போல் நாங்கள் யோசிச்சிருக்கிறோம், இப்போ வடமாநிலத்தில் உள்ள ஒரு அஞ்சு ஆறு மாவட்டத்துலேயாவது பத்து பத்து கடையை போட்டு அந்தந்த மாவட்டத்தில் அந்த அமைகிற கிராமத்தில் இருக்கிற பத்து பேருக்கான வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தான். அந்த கிராமத்தில் இப்போ மன்னாரில் ஒரு இடத்துல கடை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்னா அந்த கடை இருக்கிற கிராமத்தில் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு ஜிஎஸ்ஆல் தெரிவு செய்யப்பட்டு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சுயதொழில் இல்லாதவருக்கு ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம் ஆணாகவும் இருக்கலாம் அவருக்கு கொடுக்குறது. அதிலேருந்து நாங்கள் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா எடுத்தாலே சங்கத்துக்கு வந்தால் காணும் எங்களோட பொது வேலைகளுக்கு. மற்றபடி அவருக்கான சம்பளமாக நாங்கள் கொடுக்குறதாகவும் மற்ற அந்த எங்கள் எங்களோட மீன் குறைஞ்ச விலையில் எங்களோட மக்களுக்கு கிடைக்கிற மாதிரியும் சில சிந்தனைகளை வச்சிருக்கிறோம்.